இப்ப நம்ம வந்து இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, எல்ஐசியில மூலமா எப்படி நாம சேமிச்சு, நீங்க எல்லாம் பெரிய ஆள் ஆகணும்னு கனவு இருக்கீங்களா? கனவா இருக்கா? ஒருத்தரா இரு, இரு, இரு. ஆரம்பிங்க.
இந்த நாளிலும் எல் ஐ சி அந்த நிறுவனத்திலிருந்து வந்திருக்கின்ற கோடம்பாக்கம் முதுநிலை கிளை மேலாளர் திரு இ ஆனந்த நடராஜன் அவர்களை எங்களுடைய பள்ளியின் சார்பாக நான்.
சின்ன வயசுல இருந்தே சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு அந்த சேமிப்பு திட்டத்தை நீங்க வளர்த்து கொள்ளணும். நான் மேடம் வந்து கேட்கும் போதே சொன்னேன், என்னுடைய சிறு வயதில நான் நாலாவது அஞ்சாவது படிக்கும் போதே சஞ்சாய்கா அப்படின்னு ஒரு திட்டம் இருந்தது போஸ்ட் ஆபீஸ்ல. எங்களுக்கு ஸ்கூல் பக்கத்திலேயே அது இருந்ததுனால எனக்கு சின்ன வயசுலயே இருபத்தஞ்சு பைசா தான் ஒரு கட்டத்துக்கு, இருபத்தஞ்சு பைசா இருபத்தஞ்சு பைசா கொண்டு போய் கொடுத்தோம்னா அந்த அந்த கட்டத்துல என்ன பண்ணுவாங்க, டிக்கெட் அடிச்சிருவாங்கன்னா ஒரு ஸ்டாம்ப் ஒண்ணு இருக்கும், ஒட்டி கொடுப்பாங்க. அப்படி சேமிச்சுதான் நானு நிறைய சேமிப்பேன்.
ஆமா, ரொம்ப அழகா உங்களுக்கு வந்து வரவேற்று எங்க எல்ஐசி அதிகாரிகள் எல்லாம் கௌரவிச்சாங்க ஸ்கூல் சார்பா. அது சார்பா ரொம்ப நன்றி.
ஸ்கூலுக்கு வரீங்களா? ப்ரே பண்றீங்களா? கடவுள்கிட்ட என்ன ப்ரே பண்றீங்க?
நல்லா படிக்கணும்.
நல்ல ஸ்கூல் பில்டிங் நல்லா கட்டணும். Super super super. யாரு? எல்ஐசி. ஓகே, எல்ஐசினா லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன், சரியா? அதே மாதிரி நாம நல்ல சிறுக சிறுக சேமிச்சு வச்சோம்னா எதிர்காலத்துல நமக்கு ஒரு பயன்பெறும், சரியா? இது நீங்க இப்பவுமே இந்த இந்த சேமிப்ப பழக்கத்தை உருவாக்கிட்டீங்கன்னா பின்னாடி நீங்க படிச்சு வேலைக்கு போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வருமானத்தை சேமிக்கும் போது உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், சரியா? Thank you, thank you.
கிளை மேலாளர் திரு ஆனந்த நடராஜன் அவர்களே வருக வருக.
வணக்கம். முதல்ல என்ன பண்ணணும் நம்ம? தமிழ் தாய் வாழ்த்து. மனோன்மணியம் சொல்லுங்க. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர் தான் என்ன பண்ணாரு? தமிழ் தாய் வாழ்த்து எழுதினாரு. சரியா? என்ன பண்ண, படிக்கிறப்ப எந்த டவுட் இல்லாம மிஸ்டேக் கேட்டுறணும், அல்லது பக்கத்துல இருக்கவங்ககிட்ட கேட்கணும். கற்க கசடர, கசடர்னா எந்த டவுட் இல்லாம. கற்பவை, எதை கற்கணுமோ அதை கற்கணும். கற்ற பின், அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? கற்ற பின் நிற்க அதற்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நடக்கணும். அப்ப நல்ல விஷயங்களை படிக்கணும், நல்ல விஷயங்களை நல்லா கத்துக்கணும். அப்புறம் அதே மாதிரி என்ன பண்ணணும்? நடக்கணும். என்ன பண்ணிருக்காங்க? ஒரு உண்டியல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கொடுப்பாங்க. அடுத்து அதுல என்ன பண்ணணும்? டெய்லி நீங்க காசு போட்டு வெளியே போய் என்ன பண்ணக்கூடாது? பண்ட கண்ட பண்டத்தையும் வாங்கி சாப்பிடக்கூடாது. சரியா? Thank you.
போறாங்க ஒவ்வொருத்தருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? முன்னூற்று அறுபத்தைந்து நாள். இதுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாளுக்கு இந்த கட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்க முதல் நாள் நாளைக்கு உங்க அப்பா கொடுக்க போற காசை அங்க முதல் நாள் டிக் பண்ணிட்டு நீங்க அந்த உண்டியல போட்டுறணும்.
தங்கள் வாரிசுகளுக்கு சேமிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்கும் விதமாக இருக்கும்.
கவனி கவனி.
தாங்கள் கொடுக்கும் சிறு தொகையை அந்தந்த கட்டத்தில் நிறைவு செய்து அந்த தொகையை உண்டியலில் சேமித்து வந்தால் உங்கள் கனவை நினைவாக்கலாம். இப்போ இந்த கட்டம் போட்ட கொடுத்திருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பேனாவும் கொடுப்போம், உண்டியலும் கொடுத்துருவோம், உண்டியலுக்கு சாவியும் இருக்கும். ஐயா வருக வருக வருக. அறுபத்தி எட்டாவது ஆண்டுக்கோசரமும் இன்னைக்கு இந்த ஸ்கூல உங்களுக்காக கொடுத்த அந்த ஸ்கூலு தலைமை ஆசிரியை நேற்றுக்கு டீச்சர்ஸ் டேக்கு நம்மளால வர முடியல, அதனால தலைமை ஆசிரியரோ சேர்ந்து மற்ற டீச்சர்ஸ் எல்லாமும் நம்ம எல்ஐசி சார்பா கௌரவிக்கலாம்னு இருக்கோம். சோ நம்ம எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சிடலாமா? வாங்க மேடம்.
சிஎஸ்ஐ ஆரம்ப பள்ளிக்கு நம்மளுடைய எல்ஐசி பாலிசி ஏஜென்ட்டுக்காக வந்திருக்கோம் ஐயா அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்ற குழந்தைகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டம் வந்து ரொம்ப அருமையான திட்டம். உங்களுக்கு வந்து நீங்கள் சும்மா பசங்க சின்ன பசங்க தெரியலனா கூட இந்த வயசுலேயே அந்த சேமிப்பு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுனால வந்ததுனால உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு இந்த உதவியாக இருக்கும். இந்த சேமிப்பு வந்து இப்போதுலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சுன்னா வருங்காலம் நீங்கள் பெருசாகும் போது உங்களுக்கு பெரியவங்களாக இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இது பழக்கம் அப்படியே தொடர்ந்து வரும். அதனால இந்த பழக்கத்தை வந்து நீங்கள் வீட்டில் சொன்னால் நாங்கள்லாம் வந்து சின்ன சின்ன உண்டி ஒன்று வாங்கி வச்சு காசு போடுவோம். ஆனால் இதை வந்து வேறு எதுனா செலவு பண்ணுவோம். ஆனால் இந்த எல்ஐசி பாலிசி போது நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பின்னாடி வந்து அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு திட்டத்துக்கு உங்களுக்கு உதவும். படி கல்விக்கோ இந்த திருமணத்துக்கோ எதுக்குன்னா உங்களுக்கு உதவும். அதனால இந்த திட்டத்தை வந்து வரவேற்று நான் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி தெரிவித்து இந்த ஃபர்ஸ்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் போடணும் போல. ஃபர்ஸ்ட் எத்தனை மாதம் இது பண்ணி எத்தனை நாள் அந்த மூணு மாசத்தை பணத்தை வந்து எல்லாருக்கும் வந்து நானே கட்டிடுறேன் உங்களுக்கு.
மூணு மாசத்துல
ஓ
மூணு மாசத்துக்கு அந்த மூணு மாசத்துக்கு எவ்வளோ ஆகுதுன்னா எல்லாருக்கும் எத்தனை குழந்தைங்கிற பார்த்து அத்தனை குழந்தைய நானே கட்டிடுறேன். மீதி வந்து நீங்க கட்டிங்க.
அங்க பாருங்க, போடு. ஆ அக்கா இதை வாங்கிக்க.
ஆ அவன் அங்க நிக்கிறான் தனியா. ஆ போடா. ஆ ஓகே.
பணம் காசு உண்டு. இல்ல இல்ல வாங்கலாம் வாங்கலாம்.
சவுண்ட் இல்லை, வரலையே சவுண்டு. சார், நம்மளோட எல்ஐசி சார்பாக இந்த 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 பள்ளி மாணவர்களுக்கு இந்த சேமிப்போட அவசியத்தை பற்றி நம்ம எல்ஐ டிபார்ட்மெண்ட்டை பற்றி சொன்னீங்க, அந்த அந்த கான்செப்டை பற்றி.
நாங்கள் எல்ஐசி கோடம்பாக்கம் சிபிஓ பிப்டீன் கிளை சார்பாக வந்திருக்கிறோம். நான் வந்து முதலை கிளை மேலாளர் ஆனந்த நடராஜன். இது என்னோட அசோக் நகர் துணை கிளை மேலாளர் சரவணகுமார். இது எங்களோட முகவர், முன்னணி முகவர் ராதா ஜெயலட்சுமி. அது எங்கிட்ட வந்து பீமா ஸ்கூல்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. ஒரு பள்ளியில படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து அந்த பள்ளி மூலமா இருபத்தஞ்சு பாலிசிகள் கொடுத்தா அந்த ஸ்கூலுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருட்கள், ஏதோ ஒரு பொருள், அதாவது வாட்டர் பியூரிஃபையரோ அல்லது ஸ்கூலுக்கு தேவையான லேபரேட்டரி உபகரணங்களோ அல்லது ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான உபகரணங்களோ நாங்க வந்து வாங்கி கொடுப்போம். அப்புறம் வந்து இதனால என்ன, இது எதுக்கு முக்கியமா இந்த இதை எதுக்கு திட்டம் எல்ஐசி வச்சிருக்குன்னா, குழந்தைகளுக்கு சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தணும், அதை வந்து ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது விஷயமாக இந்த இந்த திட்டத்தை எல்ஐசி ரொம்ப காலமா நடத்திட்டு வருது. இன்னைக்கு வந்து இந்த சிஎஸ்ஐ பள்ளி நோபல் ஸ்ட்ரீட்ல உள்ள ஆலந்தூர்ல உள்ள இந்த பள்ளியில வந்து இந்த விழா விஷயமா முதலமைச்சர் பள்ளியோட ஹெட்மிஸ்டர்ஸ் தேவகுமாரி அவங்க தலைமையிலையும் இரு அறுநூத்தி இருபத்தி ரெண்டு மாமன்ற உறுப்பினர் சாலமன் அவர்கள் முன்னிலையும் குழந்தைகளுக்கு அந்த திட்டத்தை பத்தியும் சேமிப்பு அவசியத்தை பத்தி நாங்கள் எடுத்து சொன்னோம். எங்க முகவர் ராதா ஜெயலட்சுமி வந்து குழந்தைகளுக்கு சேமிப்பு பழக்கம் ஆரம்பிக்கும் விதமாக ஒரு உண்டியல் பரிசளித்து அதுல வந்து ஒரு காசு எப்படி போடணும், எப்படி சேர்த்து வைக்கணுங்கிற விஷயத்தையும் அருமையான கதைகள் மூலமா குழந்தைகளுக்கு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி திட்டங்கள் வந்து குழந்தைகளோட சேமிப்பு பழக்கத்தை வளர்க்கும், நாட்டுக்கு நம்ம நல்ல விஷயங்களை இதன் மூலமா எடுத்து சொல்ல முடியும்னு நாங்க திட்டமா நம்புறோம். நன்றி.
சார், பொதுவாக சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா அன்னைக்கு பண்ணி கொடுத்தாங்க அந்த உண்டியல் செய்யறது. இதை பற்றி பேரண்ட்ஸுக்கு என்ன அட்வைஸ் சொல்லுவாங்க?
ஆமா ஆமா. அதாவது இப்போ சேமிப்புங்கிறது இன்றைய வந்து காலகட்டத்தில் ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ நம்ம அந்த காலங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய் கா சஞ்சய் காந்தி அந்த மாதிரிலாம் ஒரு சேமிப்பு பழக்கம் இருந்தது. இப்போ நாளடைவில் பாத்தீங்கன்னா அந்த சேமிப்பு பழக்கம் மக்களிடையே வந்து குழந்தைகள் மத்தியிலையும் அது குறைஞ்சி வர்றதுனால திரும்பி அந்த சேமிப்பு பழக்கத்தை வந்து மாணவர் பருவத்திலிருந்தே அதை உருவாக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல எல்ஐசி இந்த எப்படி முதற்கொண்டு நிறைய ஆக்டிவிட்டிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா அளவில் இப்போ நம்ம அறுபத்தி எட்டாவது ஆண்டு விழாவே இன்னைக்கு இன்சூரன்ஸ் வீக் செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையுமே. ஸோ அது சேமிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். எல்ஐசி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஐம்பது லட்சம் கோடி அசட்டுள்ள மிகப்பெரிய ஒரு நிறுவனம். ஸோ எல்லாருடைய ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்கு. கடந்த வாரம் கூட நம்ம அடையாறு கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கு ஒரு கோடி எல்ஐசி சார்பா வழங்கியிருக்கோம். ஸோ பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. சேமிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அது அதை காட்டிலும் இன்சூரன்ஸ் அதை விட அவசியம். இன்சூரன்ஸ், சேமிப்பு, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லா தரப்புலையுமே வந்து எல்ஐசியில வந்து நிறைய திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேரணும். அந்த மக்கள் அதை அந்த திட்டங்கள் நல்லா புரிஞ்சு தன்னுடைய அவங்களுக்கும் அவங்களுடைய சார்ந்து இருக்கிற குழந்தைகளுக்கும் அதை பயன்படணும்னு எல்ஐசி நடவடிக்கை எடுத்துட்டு வருது. அதை கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்துட்டு வரோம். அது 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 விஷயமான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ குழந்தைகள் சேமிப்பு பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்ங்கிறது இந்த நேரத்துல சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
இந்த பள்ளி குழந்தைகள்கிட்ட இந்த சிறு சேமிப்போட அவசியத்தை ஏற்படுத்தணுன்ற அந்த கான்செப்ட் எப்படி தோணுச்சு?
இன்னைக்கு பார்த்தோம்னா அனைவருக்கும் வணக்கம். என் பேரு B S Radha Jayalakshmi, L I C முகவர், சென்னை கோடம்பாக்கம் பிரான்ச் சேர்ந்தவங்க. இந்த வருடம் எல்ஐசியுடைய அறுபத்தெட்டாம் ஆண்டு விழாவா இருக்கிறதுனால அதனையொட்டி ஒரு insurance celebrations, insurance week celebration சொல்லி அதை முன்னிட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சேமிப்பு பழக்கம், இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க நிறைய பேருக்கு வந்து சேமிக்கிற பழக்கம் கொஞ்சம் கம்மியாயிட்டு வருதுன்றதுனால சரி ஒரு மாற்றி யோசின்ற ஒரு அடிப்படையில இந்த மாதிரி ஒரு உண்டியல் ஒண்ணு கொடுத்து அதுக்கு மாதிரி ஒரு கார்டு மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு சேமிப்புற பழக்கத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த ஒரு ஏற்பாடு செய்தப்போ இந்த kazhugu டிவியோடைய நிருபர் திரு டெனிஸ் ராஜ் அவர் அணுகின போது அவர் இந்த C S I primary school Noble Street ஆலந்தூர்ல இருக்கிற பள்ளியை நம்ம தலைமை ஆசிரியை வந்து அணுக வச்சாரு. தேவகுமாரி மேடமும் ரொம்ப இணைஞ்சு சொன்னாங்க. கூடவே நூத்தி இருபத்தி ரெண்டாவது அறுபத்தி ரெண்டாவது மாமன்ற உறுப்பினர் திரு சாலமன் அவர்களும் வந்தாங்க. என்னுடைய இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் போய் என்னுடைய கோடம்பாக்கம் கிளை மேலாளரை நான் அணுகின போது ஆனந்த நடராஜன் ரொம்ப மகிழ்ச்சிமா, எனக்கும் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், சேமிப்புன்னா ரொம்ப பத்தி சொல்றதுக்கு நான் விருப்பப்படுறேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து இங்க ஆனந்த நடராஜன் ஐயாவும் வந்து இங்க தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி கூடவே அசோக் நகருடைய துணை கிளை மேலாளர் திரு சரவணகுமார் அவர்களும் இன்னைக்கு அவங்களுடைய நேரத்தை கொடுத்து இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா போயிருக்கு. சோ என்னுடைய எல்ஐசி முகவர்ன்ற சார்பில் இந்த சேமிப்புங்கிறது அவசியம்ங்கிறத வந்து நான் சொல்றதை விட எல்ஐசி அதிகாரிகள் சொன்னா இந்த குழந்தைங்களுக்கும் குழந்தைங்களுடைய பெற்றோர்களுக்கும் சேருங்கிறதுனால இது ரொம்ப இது முக்கியமான ஒரு நிகழ்ச்சியா நான் கருதுறேன். ஸோ அனைவருக்கும் நன்றி. ஸோ தலைமை ஆசிரியர் தேவகுமாரி அவர்கள் இந்த பள்ளியை எங்களுக்கு இந்த நாளிலே ஒதுக்கி ஏற்பாடு செய்து கொடுத்தமைக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவங்களோட இந்த செயல் எப்படி பாருங்க, குழந்தைங்களுக்கு அந்த சிறுசேமிப்பு.
கை கை வெளியில்.
ஒரு சிறப்பான ஒரு திட்டம். அதுவும் குறிப்பா இந்த அறுபத்தி எட்டாவது எல்ஐசி அந்த நிறுவன நாள், அந்த அதுக்காக நாங்க வந்து மகிழ்ச்சியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சேவை சேவை செய்து கொண்டு வருகிற இந்த நிறுவனத்திற்கு மீண்டுமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் இது பிள்ளைகள் மத்தியில, அது குறிப்பா பள்ளி பிள்ளைகள் மத்தியில இப்படி சிறு சேமிப்பு திட்டத்தை சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். மிகவும் வரவேற்கத்தக்கதான ஒரு நிகழ்வு. குறிப்பாக எங்களுடைய பள்ளியில இந்த நாளில வந்து கலந்து கொண்டு பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறி இந்த சிறு சேமிப்பு பழக்கத்தை உண்டு பண்ணுவதற்காக வந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பள்ளி பிள்ளைகளுக்கு இது சிறு வயதிலிருந்தே இப்படி அவர்கள் பழகும் பொழுது இது எதிர்கால வாழ்வு, அவருடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே இந்த நிறுவனத்திற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கிற அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.